ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம குட்டி தோட்டத்தில் செடிகளுக்கெல்லாம் களை பிடுங்கிட்டு செடிகளுக்கெல்லாம் தண்ணி பாய்ச்ச போகிறோங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம வீடியோவில் இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமும் இருக்குங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம குட்டி தோட்டத்தில் நிறையா களை செடி வந்துருச்சுங்க. நாமளும் தினைக்கும் வந்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனாலும் வந்து அதை கட்டுப்படுத்தவே முடியலைங்க. அதுவும் குறிப்பாக அந்த கோரப்புல்லுங்க, அதை வந்து எவ்வளோ தான் நம்ம எடுத்தாலும் வந்துகிட்டே இருக்குங்க. அதை வந்து கண்ட்ரோலே பண்ண முடியல. இதுக்கு ஏதாச்சும் சொல்யூஷன் இருந்தால் சொல்லுங்கள். ஒரு வழியாக இப்போ நம்ம குட்டி தோட்டத்தை ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிவிட்டு செடிகளுக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சியாச்சுங்க. செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கும்போது தாங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடந்தது. என்னன்னு பார்த்தா மேலே நம்ம அணில் நம்ம முருங்கை மரத்தில் ஏறி இங்கிட்டு அங்கிட்டு தாவிட்டே இருந்ததுங்க. இந்த முருங்கை பூவெல்லாம் பறித்து பறித்து போட்டுகிட்டே இருந்ததுங்க. நானும் நின்றுக்கிட்டு இருந்தேன், தலை மேலேயே விழுந்துட்டு இருந்தது. என்னன்னு பார்த்தா நம்ம அணில் கொறிச்சு கொறிச்சு போட்டுகிட்டே இருந்ததுங்க. இதே மாதிரி தாங்க தினைக்கும் வந்து இந்த அணில் சேட்டை அப்படியே தாங்க பண்ணிகிட்ருக்கு. இவங்க மட்டும்னு பார்த்தா நம்ம கிளி அதுக்கு மேலேங்க ரொம்ப சேட்டைங்க. இந்த கொய்யா மரத்தில் பார்த்திங்கன்னா தினைக்கும் வந்து கிளி வந்து பழத்தை கொறிச்சு கொறிச்சு போட்டுகிட்டே இருக்குங்க. அதுவும் இல்லாமல் இந்த வருஷம் நம்ம கொய்யா மரத்தில் பயங்கரமான காய் பிடிச்சிருக்குங்க. கொத்து கொத்தாக காய் பிடிச்சிருக்குங்க. ஒவ்வொரு கிளையிலையும் அவ்வளோ காய்ங்க. இங்கே பார்த்தீங்களா கிளி எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்குது பாருங்கள். ரொம்ப ஹாப்பியாக சாப்பிடுதுங்க. இங்கிட்ட அங்கிட்ட கடிச்சு கடிச்சு கீழே போட்டுகிட்டே இருக்குது சாப்பிட்டு சாப்பிட்டு. எப்படியோங்க இந்த அணில், குருவி, கிளி இவங்கெல்லாம் சாப்பிட்றத பார்த்தா அவ்வளோ சந்தோஷங்க. நம்ம ஒரு ஆர்கானிக்காக ஒரு செடி வளர்த்து அதில் வர பழங்களை வந்து இந்த இந்த மாதிரி குருவி அணில்லாம் சாப்பிடும்போது பார்க்கும்போது அவ்வளோ ஒரு இனிமையாக இருக்குங்க. பா அப்படியே பார்த்துட்டே இருக்கலாமான்னு இருந்துச்சுங்க. அப்புறம் இவங்கெல்லாம் சாப்பிட்ற வரையிலும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேங்க. இவங்க சாப்பிட்றத பார்த்து சரி நாமளும் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. அதுவும் கீழே இருக்கிற காயெல்லாம் பறிச்சாச்சு. அதுவும் இந்த செங்காயாக இருக்கும் இல்லைங்க, அந்த பழம் தாங்க அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. எவ்வளோ தான் சாப்பிட்டாலும் சாப்பிட்டுட்டே இருக்கலாங்க, அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க. அப்புறம் எங்கள் கணவர் மேலே இருக்கிற பழம்லாம் பறித்தாங்க. குச்சி எடுத்துகிட்டு வந்து மேலே இருக்கிற பழங்கள்லாம் பறிச்சிட்டு இருந்தாருங்க. இந்த வருஷம் காய் அதிகம் பிடிச்சதுனால ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு எல்லாத்துக்கும் வந்து காயெல்லாம் கொடுத்தோங்க.
இங்கே பாருங்கள், ப கொய்யாக்காய் பார்த்திங்கன்னா தினைக்கும் ஒரு நாலஞ்சு காயினாச்சும் இது மாதிரி அணிலும் கிளியும் கொத்தி கொத்தி போட்டுருதுங்க கீழே. அதே மாதிரி மரத்துலேயே கொத்தி கொத்தி வச்சிருதுங்க. சரி, இன்றைக்கி வந்து நம்ம கொய்யாக்காய் அறுவடை அமோக அறுவடைன்னு தான் சொல்லணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் Garden Mini Vlog சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் காத்துட்ருக்கு. நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.